வணக்கம், நான் உங்கள் ராமநாதன். நேர மேலாண்மை திறன்கள், Time Management, உங்கள் உற்பத்தி திறனை உயர்த்தும் ரகசியங்கள் பார்ப்போம் வாருங்கள். முதல் எதை முன்னுரிமை கொடுக்கணும்னா Prioritization. எதுன்னா உங்கள் இலக்குகளை பொருந்தும் பணிகளை தேர்வு செய்து உண்மையில் முக்கியமானவற்றில் கவனம் செலுத்துங்கள். இரண்டாவது Goal Setting, இலக்குகளை அமைத்தல். தெளிவான இலக்குகளை அமைத்து அதுக்காக ஒரு ரோட் மேப்பை தயார் செய்து அதன்படி நீங்கள் செல்லுங்கள். திட்டமிடுங்கள், Planning. உங்கள் இலக்குகளை அடைய தேவையான படிகளை உள்ளடக்கிய ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். Time Blocking, நேர பிரிப்பு. ஒவ்வொரு செயலுக்கும் தனித்தனி நேரத்தை பிரித்து எடுத்துக் கொள்ளுங்கள். காலக்கெடுவை அமைத்தல், Setting Time Frame. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலத்தை ஒதுக்கி அதன்படி அந்த நேரத்தில் அதைத்தான் செய்ய வேண்டும் என்று தீர்மானியுங்கள். எதையும் தள்ளி போடாதீர்கள். Procrastination is your worst enemy. எதையும் anything which is procrastinated, தள்ளி எதையும் போட்டால் அது தள்ளி போட்டதே ஆகும், அது சரியாக வராது. பல்பணி திறமை, Multitasking. ஒரே சமயத்தில் பலவிதமான காரியங்களை செய்தால் சில பேருக்கு அது ஒத்து வரும், ஆனால் பல பேருக்கு ஒரு காரியத்தை ஒரே சமயத்தில் செய்வதுதான் சிறந்ததாக இருக்கும். எல்லைகளை அமைத்தல், Setting Boundaries. இதற்காக இந்த இந்த சமயத்தில் இதை செய்ய வேண்டும் என்று நீங்களே உங்கள் இலக்குகளை அமையுங்கள். இரண்டாவது, இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மன அமைதி தரும். Time Awareness, நீங்கள் உங்கள் நேரத்தை எப்படி செலவிடுகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். கவன மேலாண்மை, Focus Management. ஒரு நேரத்தில் ஒரு பணியை முழுமையாக ஈடுபடுங்கள். வேற எதையும் அந்த நேரத்தில் கவனிக்க கூட கவனிக்காதீர்கள். Work short, fire and rest. ஓய்வு மற்றும் இடைவெளிகள். தொடர்ந்து வேலை செய்து ஒரு பத்து நிமிஷம் வேலை செய்து ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்து திருப்பியும் பத்து நிமிஷம் வேலை செய்து அஞ்சு நிமிஷம் வேலையை கொடுக்க. இது work short and fire and rest. Continuous improvement. இதை ஆங்கில இதை ஜப்பானீஸ் மொழியில் கைதான் என்று கூறுவார்கள். எப்போதும் உங்க கற்றுக்கொண்டே இருங்கள், கற்றுக்கொள்வதை நிறுத்தாதீர்கள். ஒரு அறிஞர் சொன்னார், நேரத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, அதை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். நான் ராமநாதன், உங்கள் Time Management, financial management மேலாண்மை திட்ட நிபுணர்.